இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரையரங்குகளில் எந்தெந்த திரைப்படங்கள் வெளியாக உள்ளன என்பதை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான கதைகளில் புது புது திரைப்படங்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கின்றன. அந்த வகையில் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரைகளில் எந்தெந்த திரைப்படங்கள் என்பதை நாம் இன்று பார்க்க போகின்றோம். முதல் படம் தலைவன் தலைவி. இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்தில் vijaysethupathi மற்றும் நித்யா மேனன் நடிப்பில் உருவாகியுள்ள படம் தலைவன் தலைவி. சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரித்துள்ள இந்த படத்தில் யோகி பாபு, பாபா சங்கர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். அடுத்ததாக the Fantastic Four First Steps. The Fantastic Four First Steps வந்து திரைப்படம் வந்து மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் எம்சியு ஆறாவது கட்டத்தின் முதல் படமாகும். இதில் Pedro Pascal, Vanessa Kirby, Paul Walter Hauser, Ebon Moss ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக மாரிசன். சதீஷ் சங்கர் இயக்கத்தில் ஆர்பி சௌத்ரி தயாரித்துள்ள படம் மாரிசன். இதில் வடிவேலு, பகத் பாசில், லிவிங்ஸ்டன், கோவை சரளா, விவேக் பிரசன்னா உள்ளிட்டோர் பலர் நடித்துள்ளனர். அடுத்ததாக ஹரி ஹர வீரமல்லு. கிரீஷ் மற்றும் ஜோதி கிருஷ்ணா இயக்கியுள்ள படம் ஹரிஹர வீரமல்லு. இதில் பவன் கல்யாண் நடிப்பில் வரலாற்று பின்னணியில் இப்படம் உருவாகியுள்ளது. இப்படத்திற்கு நாயகியாக நிதி அகர்வால் நடித்துள்ளார். அடுத்ததாக மகா அவதார் narasimha. கேஜி பட தயாரிப்பு நிறுவனமான ஹோம்பேலை பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள புதிய படம் மகா அவதார் narasimha. இந்த படம் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களை விவரிக்கும் திரைப்படமாக இந்த படம் அமைந்துள்ளது. இத்துடன் நம் சினிமா செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற சோசியல் மீடியாவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள NP News Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.